ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதம் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2 கப் பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா திக்கான தேங்காய் பால் வந்துட்டு 3 கப் வந்து ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1:1.5 ரேஷியோவில் வந்துட்டு நான் வந்து ரைஸ் அண்ட் கோகோனட் மில்க் வந்து எடுத்துருக்கேன். இது வந்து நல்லா ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சோண்டு கீ போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 முந்திரி, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாமே போட்டுட்டு நல்லா சாட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு இந்த மிக்சரை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு 3 விசில் ப்ரெஷர் குக்கரில் குக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கோகோனட் மில்க் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பேன் வந்து ஹீட் ஆன உடனே அதில் கொஞ்சம் வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு பெருஞ்சீரகம் போட்டுட்டு பே லீஃப், சின்னமன் ஸ்டிக் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட் பண்ணுங்கள். இப்போ வந்து கொஞ்சோண்டு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து அது கொதிச்சு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அதில் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், சில்லி பவுடர் 2 டீஸ்பூன், கொஞ்சோண்டு மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணுவாங்க. இப்போ வந்து பாயில்டு பொட்டேட்டோவும் பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா லிட் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிவிட்டு இறக்குனீங்க அப்படின்னா உங்களோட ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங் my video.